வண்டி பழகுன பழைய ஓடி இருந்த மாடாண்ணே?
எல்லாமே ஓட்டலாம்.
கண்ணாபுரமாண்ணே இது?
ஆமாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. எத்தனை பல்லுண்ணே இது?
மணப்பாறை அது 6 6 பல்லு. மணப்பாறை 6 6 பல்லு.
மணப்பாறை 6 6 பல்லு. ஓகேண்ணே. ஒரே கண்ணுட்டி வாங்கி வளர்த்ததா மாடை வாங்கினதாண்ணே நீங்கள்?
மாடை வாங்கினது.
மாடை வாங்கினது. ஓகே ஓகேண்ணே. ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
1.5 சொல்கிறேண்ணே.
1,00,000 1,05,000.
5,000.
ஓகேண்ணே ஓகேண்ணே. மாட்டை சுற்றி எடுத்துக்கலாம்.
ம், எடுத்துக்கலாம்.
சுழியெல்லாம் எப்படிண்ணே?
சுழியெல்லாம் சுத்தமானது.
சுத்தமான சுழி, நேர் கொம்பு வால்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கும்.
எந்த ஃபால்ட்டும் கிடையாது. சூப்பரான மாடு.
நல்ல மாடு.
ஓகேண்ணே. 1,50,000 சுத்தமாக.
1,05,000.
1,05,000 சுத்தமான மாடு. நல்லா ஃபாஸ்ட்டாக போகுமா வண்டியில். மாடு சூப்பராக வச்சுருக்காங்க. கிட்ட போனே தட்டி விட்டு போகுது. சூப்பர் மாடு. அண்ணா ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணே?
93 61 15 18 70.
9361151870. ஓகேண்ணா. ஐயா
இது ரெண்டும் ஜோடி.
ரெண்டு ஜோடி கிட்ட வந்து வீடியோ எடுக்கிறேன். கிட்ட கொண்டு வந்து
1.30 ரூபா.
1.30. ஓகே. சுழியெல்லாம் எப்படி?
பிள்ளைகளாக இருந்தால் தெரியுமில்ல.
ஒன்றுமே இல்லை. சுழியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி சரி. 1.30. வால்லாம் நல்லா கொம்பு நல்லா இருக்குது. வண்டி நல்லா நல்லா வண்டி வண்டி இழுக்கும்.
வண்டி ஓட்ட
அந்த மாதிரி தான். பல்லெல்லாம் நவ்வால் பல்லு.
நவால் பில்லு.
ஓகேண்ணே. மாட்டை வீடியோ எடுத்துக்கிறேன். 1,30,000. பல்லு வந்து நவ்வால் பல்லு. கொம்பெல்லாம் சூப்பராக, எந்த ஃபால்ட்டும் இல்லை. வாலையும் காமிக்கிறேன். வாலும் நல்லா நீளமான வால். எந்த வரையும் இல்லை. 1,30,000. ஆ பேட்டி எடுக்கிறேண்ணே.
ஆ எடுங்க.
அண்ணே மாடு எவ்வளோண்ணே? மாடு ரேட் எவ்வளோண்ணே?
1.15 சொன்னேன்.
1.15 எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
1.5க்கு கேட்குறாங்க.
1.5 கேட்குறாங்க.
1.10னா கொடுத்துருவேன்.
1.10னா கொடுத்துருவீங்க.
ம்.
ஓகே ஓகேண்ணே. எத்தனை பல்லுண்ணே இது?
நம்பால் பல்லு.
நவ்வால் பல்லு. கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்ததா இல்லை மாடை வாங்கி?
கண்ணுக்குட்டியாக வாங்கி வளர்க்குறோம்.
சொந்த கண்ணுட்டி உங்கள்கிட்ட போட்ட கண்ணுட்டி வளர்க்குறீங்க.
வளர்க்குறேன்.
Okay okay. Kannapuram.
Kannapuram.
Okay ஓகேண்ணா. சுழியெல்லாம் தெளிவான சுழியாண்ணே?
அதெல்லாம் நல்லா எந்த
ஓகே, எந்த தப்பும் கிடையாது. கொம்பு சூப்பராக இருக்குது, வால் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே, கால் பண்ணுவாங்க.
97 95
97 95
இல்லை 95 97 95 21 49 49.
95 97 95 21 41. ஓகேண்ணே. 49.
இதெல்லாம் நம்மளுக்குள்ள ரெண்டும் ரெட்டை பிறந்த மாதிரி நல்லா ஓட்டிக்கலாம் வேலைக்கு.
Okay okay. கண்ணுட்டிங்கிற வாசி என்ன ஊக்கமாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா உக்கமாக. ஆமாம்
மாடு வந்து 1.15 1.10னா மாடு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதில் என்ன அருமைனா, கண்ணுக்குட்டியாக போட்டது, அவங்க வீட்டில் கண்ணுக்குட்டி போட்டது, அந்த கண்ணுக்குட்டி வளர்த்துருக்காங்க. மாடுனா வாங்கி வளர்த்தா தெரியாது, கண்ணுக்குட்டி போட்டது சூப்பரான மாடு. உங்களுக்கு வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக தான் போவோம், லைவ்ல தான் போயிட்டுருக்கு. வணக்கண்ணே, Namma vivasayi YouTube channel போயிட்டு எடுக்கிறோம். மாட்டு ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க, 6 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னும் 35.
1.35. பல்லலாண்ணே?
நவால பல்லு.
நவ்வாலு பல்லு. கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்ததா மாடாண்ணே?
மாடா தான் பல்லு போடுங்கிற.
பல்லு போட்ட அப்புறம் தான் வாங்கி வந்தீங்க. 4 பல்லு. சுழியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது.
ம் ம்.
நல்லா வண்டியில் சூப்பராக போவோம். ஓகே. ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
35.
1.31.
35.
35 அளவு கேள்வி கேட்குறாங்க.
1.20 கேட்குறாங்க.
எவ்வளோண்ணே கேட்டுருக்காங்க?
1.20.
1.20 கேட்குறாங்க. ஓகேண்ணே. மாடு 1.31, 31 20க்கு கேட்குறாங்க. மாடு சூப்பராக இருக்குது. வண்டியில் ஓட்டிகிட்டு இருந்தது. வேணும்னா வாங்கிக்கலாம். மாடு சுல்லாப்பாக இருக்குது. இது வந்து மாடு வாங்கி வளர்க்குறது தான். அந்த காலையில் புள்ளி புள்ளியாக இருக்குது என்னண்ணே?
அம்மா தழும்பு போடுறது. அம்மா தழும்பு.
ஓஹோ, மொதல் வார்த்தது. ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே, நல்லா இருக்கு மாடு.
வாட்ஸ்அப் வாங்கி மாட்டேங்க. ஹாய் ஒரு மெசேஜ் போட்டு அந்த மாடு போட்டா.
தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டுருக்கு ஐயா.
ஆ சரி
இப்போக்கே 10 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி.
அண்ணா வணக்கண்ணே. அண்ணே மாடு ரேட்டு எவ்வளோண்ணே? மாடு ரேட்டு எவ்வளோண்ணே?
தெரியலையே, முதல்ல ஒருத்தர் இருந்தார்ல, அவர்கிட்ட தான்.
Okay okay okay. பேட்டி எடுத்து 75 நம்ம சொன்னாங்க. 75 1 சம்திங் சொன்னாங்க. ஓகே, எந்த ஊர்?
தீத்தானந்தி, கரம்பக்குடி பக்கம்.
கரம்பக்குடி பக்கம். பல்லு படாதது. கண்ணுக்குட்டியா? உங்கள் கண்ணுக்குட்டி அது? ஆ, கண்ணுக்குட்டி போட்டதை வளர்க்குறீங்க. Okay okay. Rate எவ்வளோ சொன்னாங்க?
தெரியல.
சரி ஓகே, நல்லா அருமையான கண்ணாபுரம். ஃபோன் நம்பர் தெரியுங்களா? Phone number
12 44 88 04.
12 44 88 04. ஓகே, அருமையான மாடு.
1 லட்சம் சொல்கிறாங்க. ஒன்று உடச்சி கேட்குறாங்க. 1 லட்சம் சொல்கிறாங்க. 95,000க்கு கேள்வி. அருமையான மாடு.
ஆமா, நாங்க மாப்பிள்ளை, நீங்க
ரேட்டில் வராது.
65 ரூபா.
65 ரூபா. வண்டியில் என்ன அது பழக்கலாம்?
இன்னும் பழக்கலை.
Okay okay. காயெல்லாம் அடிச்சாச்சுல?
காய அடிக்கலை.
காயும் அடிக்கலாம். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
இன்னும் ஒருத்தரும் கேட்கல.
இன்னும் கேட்கல. கண்ணாபுரம் மாடு.
ஆ, பண்ணாபுரம்.
கண்ணாபுரம் மாடு. எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணா அது?
இது ஒரு வருஷம் வரும். ஒரு வருஷத்துக்கு கூட வரும்.
ஒரு வருஷத்து மாடு. ஒரு வருஷத்து மாடு, பல்லு படாது. அருமையான கண்ணுட்டியாக இருக்குது. காய் அடிக்கலாம். வண்டிக்கு இன்னும் பழக்கலை. வாங்கி நம்ம பழக்கிக்க வேண்டியதுதான். 65 ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. காய் அடிக்கலை, ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். மவர கயிறோட கழுத்து கயிறோட இருக்குது. மூக்கு கயிறு குத்திருக்காங்க. ரொம்ப நல்லா சூப்பர் கொம்பாக இருக்குது. பதவசா தான் இருக்குது. தொட்டு பார்க்குறேன், பதவசா தான் இருக்குது. சின்ன பையன் பிடிச்சிருக்கான். குட்டி உன் பேர் என்னப்பா? திருமுருகன். எந்த ஊர்? Neyveli. Okay okay. Phone number இருக்காண்ணே?
ஆ, 91 50 19 10 95.
phone number சொல்லுண்ணே. 91 50 19 10 95. ஓகேண்ணே. ஓகே தம்பி. அருமையான மாடு வாங்கி கட்டியிருக்காங்க. 4 பல்லு. 1.20 சொல்லி 1.15க்கு முடிஞ்சிருக்கான். நல்ல மாடு. 1.15. பா,
வண்டி அந்த வண்டி தான், வண்டி அந்த வண்டி தான் போல இருக்கு.
1.15.
ஆள் வரணும், ஆள் வரணும்.
டிரைவர் வர சொல்லி அந்த பையனை பால் கறக்க சொல்லியா?
பேட்டி தெரியாண்ணே?
சொல்லுங்க.
பேட்டி தெரியுங்களா?
ஆ என்ன சொல்லுங்கள்.
பேட்டி தெரியுங்களா? எழுபதுண்ணே முடிஞ்சிருக்கு.
இது வந்து 1.20.
1.20 முடிஞ்சிருக்கா?
1.20.
அப்படியே என்ன பேட்டி சொல்லுங்கண்ணே. நடுவு சென்டர்லங்க.
ம்
நம்ம விவசாய யூடியூப் சேனல்லேருந்து பேட்டி எடுக்கிறோண்ணே.
ம் மங்களா கோயில்.
எந்த ஊர்ண்ணே நீங்கள்? என்ன?
மங்களா கோயில்.
மங்களா கோயில். உங்கள் பேர் என்ன?
நாகராஜ்.
நாகராஜன். இந்த மாடு எழுபதுண்ணே முடிஞ்சிருக்கு. அருமையான மாடாக இருக்குது. எத்தனை பல்லுண்ணே இது?
இது வந்து நவால்.
நவ்வால் பல்லு.
ம் ரேட்டு 1.20 போய்.
ஓகேண்ணே. ரேட்டுண்ணே? 1.20 முடிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
முடிஞ்சிருச்சு. ஓகேண்ணே. இதுண்ணே?
சோடியாவே 1.20.
ஜோடி கண்ணுட்டியை வாங்கி வளர்த்தவங்கள்ட்ட தான் வாங்கியிருக்கீங்க.
வளர்த்து.
கண்ணுட்டி மாடு.
ம்
ஓகேண்ணா ஓகேண்ணா
வண்டி வாங்கிட்டு போயிட்டேன். வளர்த்தா இதா? ம் உங்களுதா?
ஓகேண்ணே. திருவோணம் சந்தை எப்படிண்ணே இருக்குது?
நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்குது. ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்களுக்கு என்ன மாடு மலிவு வாங்கியிருக்கீங்களா அப்படிண்ணா? இது
மாடு மலிவு தான்.
மலிவு தான். வண்டியில் நல்லா ஓடின மாடு, அரை மாட்டு ஓடு.
நல்லா ஓடணும். அரை ஓட்டு மாடு.
ஓகே ஓகேண்ணா. வால்லாம் இப்போ தான், காதெல்லாம் இப்போ தான் அறுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகே. சுழியெல்லாம் தெளிவான மாடாண்ணே?
ம் சிலிக்கலாம் வேலை இல்லை.
சுழிக்கெல்லாம் வேலை இல்லை. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
நம்பர் வேணுமா?
நம்பர் 96 26 65 36 93.
26 65 36 93.
ஓகேண்ணா. மாட்டு வண்டி ஃபோட்டோ எடுத்துக்கிறேண்ணே.
ம் எடுங்க.
மாட்டுக்காரவங்க அளவுக்கு நான் சொல்லி ரேட்டு சொன்னாங்க.
மாடு 1.40 சொன்னார்.
1.40 சொன்னார். நீங்கள் 1.20க்கு வாங்கிட்டீங்க. சூப்பர்ண்ணே. லைவில் போயிட்டு எடுக்கிறோம் தலா.
அதில் ஆ சரி சரி சரி
லைவில் ஓடிட்டு 9 பேர் கம்ம.
சரி, ரைட்டு சார். சரி சரி.
உங்களுக்கு கவர் பண்ணட்டுமா?
ஆ பண்ணுங்க சார்.
எந்த ஊர் நீங்கள்?
ஆமாம், நல்லிக்கோட்டை.
மல்லிக்கோட்டை.
நல்லிக்கோட்டை.
நல்லிக்கோட்டை.
ஆ விஜயேந்திரன்.
உங்கள் பேர்? Okay okay, Mugendran. Namma vivasayi YouTube channel.
ஆ இது வந்து மணல் சும்மா விவசாயம் சார். மாடு வாங்க வந்தோம்.
மாடு வாங்க வந்தீங்க.
ஆமாம், மாடு வாங்க வந்தோம்.
மாடு வாங்கிட்டீங்களா?
இல்லை, வாங்கலை. இந்த மாட்டை பார்த்துட்டு இருந்தோம், வேற ஆள் வாங்கியிருக்கு.
வேற ஆள் வாங்கிருச்சு.
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
1.10 கேட்டான்.
1.10 கேட்டீங்க. அவங்க 1.20க்கு முடிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், முடிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி சார், நன்றி.
ஓகே, நன்றிண்ணா. ஓகேண்ணா. Namma vivasayi.